தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒருத்தர் கேட்டிருக்க அப்படிங்க, மார்கழி மாதத்தில் சுபகாரியம், திருமணம் போன்ற சுபகாரியங்களை செய்யலாமா அப்படின்னா, ஒரு சிலர் அந்த மனம் ஒம்பா நிலைகள்ன்றது இருக்குங்க. ஆனால் மார்கழி மாதமான்றது இறை வழிபாட்டுக்கு உகந்த ஒரு மாதமாகவும், இறைவனை ஒவ்வொரு நாளும் அலங்கரித்து பீடத்தின் மேல் உட்கார வைப்பாங்க. ஸோ அந்த ஒரு மாதங்களை மார்கழி மாதங்கள் அப்படின்னு சொல்கிறேங்க. ஸோ மார்கழி மாதத்தினுடைய உண்மைத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குங்க நம் இல்லங்களில் மார்கழி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் செய்வதில்லைங்க. அதற்கான காரணம் என்ன என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பக்தி சிந்தனை உரிய உயரிய மாதமாக மார்கழி வைத்திருக்கிறார்கள் நம் பெரியோர்கள். மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிப்பதால் இதை தனுர் மாதம் என்றும் சொல்வார்கள். தனுசு ராசியில் அதிபதி குரு பகவான், அதாவது குரு பகவான் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் காலம் இது. நவகிரகங்களில் அரசன் ஆகிய சூரியன் குரு குலவாசமாக செய்யும் நேரம் என்பதால், அதாவது குரு குலவாசம் செய்வாருங்க. மார்கழி ஈடுபட வேண்டிய காலமாக மார்கழி கொண்டிருந்தார்கள் நம் முன்னோர்கள். மாதங்களில் நான் மார்கழி என்று கீதையில் கண்ணன் சொன்னது பக்தி மார்க்கத்தால் என்னை அடைய முடியும் என்பதை சுட்டி காட்ட வேண்டும் என்பதை உணர வேண்டிய அவசியம் உண்டானதுங்க. நமது சொந்த காரியங்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த மாதம் மாதமாவது இறைவனை மேல் நமது முழு சிந்தனையும் பக்தி சிராத்தங்களையும் வெளிப்படுத்தணுங்க. எக்காரணத்திற்காகவும் மார்கழியில் திருமணம் முதலான சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நம் முன்னோர்கள் பக்தி மார்க்கத்தில் வழிபாடு இருக்க வேணும் அப்படின்னு நினச்சி தாங்க சொ சொல்லியிருக்காங்க. மாதமாக மார்கழியை கருதினர். மார்கழி வரும் வளர்ப்பிறை ஏகாதசி நாள் அன்று பெருமாள் கோயில்கள் சொர்க்கவாசல் திறப்பாங்க. அதாவது ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது மார்கழி இருபத்தாறு வருதுங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தாங்க இந்த வாட்டி சொர்க்கவாசல் திறக்கிறோம். ஸோ இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வைகுந்த ஏகாதசி வருதுங்க. மோட்சத்தினை அடைய உதவும் மாதம் பீடு என்றால் பெருமாளிடமிருந்து அல்லது உயரிய என்று பொருள். பெருமை மிகுந்த ஒரு மாதம். மறுபிறவி பீடை மாதம் என்கின்றாகிவிட்டது. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தில் நாமும் இறைவன் மீது சிந்தனை செலுத்தி இறைவனை வந்து மனதார வழிபாடு செய்ய நம்மளால் முடிந்த பொங்கல் சுண்டல் அது போல் பெருமாள் கோயிலுக்கு கொடுக்க, இல்லை ஒரு நாள் பூஜை செலவை ஏற்றுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி செய்யவும் உங்களுடைய பாவ காரியங்கள் ஆகப்பட்டது விலகும். ஏதோ ரூபத்தில் ஒரு ஐநூறாயிரம் ரூபா பெருமாளுக்கு செலவு பண்ணிங்கன்னா அதை விட மும்மடங்கு அவருக்கு உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஸோ கண்டிப்பாக செய்யுங்க. அதில் ஒரு மன மகிழ்ச்சின்றதும் ஒரு உங்களுக்கு ஏற்படுது. ஒரு முறை செய்து பாருங்கள், உங்களுக்கு அந்த மகிழ்ச்சியாகப்பட்டது ஏற்படுத்தி கொடுக்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.